வணக்கம். முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி சென்ற சமயத்தில் திடீரென கும்பகோணம் சென்று amaichar udhayanidhi அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? கவனம் ஈர்த்த amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கூடிய விரைவில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன்துறை amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட இருக்கிறார். இதனால் amaichar udhayanidhi அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து amaichar udhayanidhi அவர்கள் சுற்றி சுழன்று வேலைப்படுத்தி வருகிறார். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடத்திலிருந்து amaichar udhayanidhi அவர்கள்தான் பல்வேறு பணிகளை கவனித்துக் கொள்கிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி புறப்பட்டு சென்றார். அதன்படி டெல்லி பயணத்தை முடித்துவிட்டு நேற்று இரவுதான் மீண்டும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சென்னை திரும்பினார். இதற்கிடையே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி சென்ற சமயத்தில் amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்துள்ளது. அதாவது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லி சென்ற சமயத்தில் amaichar udhayanidhi அவர்களோ வெளி மாவட்ட பயணம் மேற்கொண்டார். அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களாக amaichar udhayanidhi அவர்கள் தஞ்சை மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது தஞ்சையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட amaichar udhayanidhi அவர்கள் திடீரென கும்பகோணம் சென்று ஒரு வீட்டிற்கு திடீர் விசிட் அடித்தார். அதாவது கழகத்திற்காக உழைத்த கழக மூத்த முன்னோடியான மிச பத்மநாபன் அவர்களது பேத்தியும் மாநகர கழக செயலாளர் கும்பகோணம் மாநகராட்சியின் துணை மேயர் சூப்பா தமிழழகன் அவர்களது மகளுமான பத்மஜாவிற்கும் குணாநிதிக்கும் அண்மையில் திருமணம் நடைபெற்றது. அதன்படி கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க கும்பகோணம் சென்ற amaichar udhayanidhi அவர்கள் நேராக அவர்கள் வீட்டிற்கே சென்று புதுமண தம்பதிகளை நேரில் சந்தித்து வாழ்த்தினார். அப்போது அங்கிருந்த கழகத்தின் மூத்த முன்னோடியான கு நாகப்பன் அவர்களையும் சந்தித்து அவருக்கு பொற்கிழி வழங்கி amaichar udhayanidhi அவர்கள் மரியாதை செலுத்தினார். amaichar udhayanidhi அவர்களது இந்த செயலால் அங்கிருந்த கட்சி தொண்டர்கள் அனைவரும் நெகிழ்ந்து போயினர். முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் இதே போலதான் வெளிமாவட்ட பயணம் மேற்கொள்ளும் போது கட்சியினர் வீட்டிற்கு திடீர் விசிட் அளிப்பது வழக்கம். அந்த வகையில் தற்போது amaichar udhayanidhi அவர்களும் வெளிமாவட்ட பயணங்களுக்கிடையே கட்சியின் மூத்த முன்னோடிகள் வீட்டிற்கு சென்று அவர்களை சந்தித்து வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முன்னதாக தஞ்சை மாவட்டம் சென்ற amaichar udhayanidhi அவர்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கொடுப்பது போலவே உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது கவனிக்கத்தக்கது. முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடத்திலிருந்து தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட பயணங்களை மேற்கொண்டு வரும் amaichar udhayanidhi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் போலவே கட்சியினர் வீட்டிற்கு திடீர் விசிட் அடித்து அவர்களை நெகிழ வைத்து வரும் amaichar udhayanidhi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.